வணக்கம் நண்பர்களே, இப்போ ஒரு புது மரம் வைக்க போகிறோம். வாங்க, அது என்ன மரன்றதை பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வேறு எந்த மரமும் இல்லை, நம்ம சப்போட்டா மரம் தான். இதை வந்து கொஞ்சம் தடிமனான ஒரு வேரோடு வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அதை வந்து 2 நாள் தண்ணி ஊற்றாம இருந்த உடனே அந்த பகுதி வந்து கொஞ்சம் இறுகி இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம அப்படியே தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். தண்ணி ஊற்றினா அந்த மண் வந்து உடஞ்சி போயிடும். ஏன்னா மண் வந்து நம்ம மண்ணோட செட் ஆகணும் பார்த்தீங்களா, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அப்போ இந்த மண் தான் நமக்கு வந்து கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். ஸோ அந்த நர்சரிலேருந்து கொடுத்த அந்த மண்ணை வந்து நம்ம என்னென்னா அப்படியே தூக்கி வச்சிடணும். அப்போ தான் அது செட் ஆகி நம்ம மண்ணோடய மிங்கிளாகி வளரும். அதனால் நாங்கள் என்ன 2 நாள் தண்ணி ஊற்றலை, மண் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு, அப்படியே தூக்கி உள்ளே வச்சிட்டோம். பார்த்திங்கன்னா நம்ம இப்போது கொஞ்சம் நான் அந்த காய் பிடிக்கிற அந்த மாடி தோட்டத்துக்கு மாதிரி வாங்கிட்டு வந்தேன் பார்த்துக்கோங்க. அதனால் கொஞ்சம் காய் பிடிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இதான் நம்ம சப்போட்டா மரம், அங்கங்கே காய் இருக்கும் பார்த்துக்கோங்க. உங்களை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள்.